நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி ஏதாவது ஒரு மயிராண்டிக்கிட்டு பணி செய்யாத பணிவிட செய்யாத அளவுக்கு எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு வாழ வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்களால் ஒரு வருஷம் கிடையாதா, ஓராயிரம் வருஷம்னா கூட அப்படி ஒரு வாழ்க்கைன்றது நமக்கு பகல் கனவாகவே முடிஞ்சிடும். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இப்படியே வாழ்ந்து சாக வேண்டியது தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் சிந்திங்கடா மக்களா. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, பாடி பில்டிங். அன்றைக்கெல்லாம் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து ஆரோக்கியத்துக்காக உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. தன்னுடைய உடலை ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்காகவும், உடலையும் மனதையும் உடல் இயக்கத்தை சீராக வச்சுக்கிறதுக்காகவும், அதே சமயம் என்ன சொல்கிறது, நோய்களிலிருந்து தன்னை காத்து கொள்வதற்காகவும், இல்லை திடீர்னு எவனாலும் வச்சு 4 பேர் வந்து அக்கிரமமாக வந்து சண்டை பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு நமக்கு பலசாலியாக இருக்கணுன்றதுக்காக அன்றைக்கி உடற்பயிற்சிகள் இருந்தது. இன்றைக்கி உடற்பயிற்சிகள் வந்து போட்டி ரீதியாக வந்துடுச்சு. எப்படின்னா அது ஒரு காம்படிஷன், அது ஒரு ஸ்போர்ட்ஸ். அதனால் என்ன பண்ணுறோன்னா, சாதாரணமாக உடற்பயிற்சி செய்ய முடியாது. சாதாரணமாக உடற்பயிற்சி, ஆரோக்கியத்துக்கான உடற்பயிற்சி செய்கிறவனால காம்படிஷனில் கலந்துக்கவே முடியாது. காம்படிஷனில் கலந்துக்கிறவனால ஆரோக்கியமான உடற்பயிற்சி மேற்கொள்ளவே முடியாது. ஏன்? நீ காம்படிஷனில் கலந்துக்கிறேன்னா அளவுக்கு மீறிய என்ன பண்ணுறது, பயிற்சி நீ செஞ்சு தான் ஆகணும். இந்த உடம்புக்கோட இயல்புக்கு உண்டான பயிற்சிக்கு மீறி நீ பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு உண்டான மசில்ஸு கெயின் ஆகும், மசில்ஸு பிரியும், இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆகும். அப்போ உடலுக்கு அளவுக்கு மீறி தசைகளுக்கு உண்டான இயக்கத்தை வற்புறுத்தி கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் சாதாரணமாக அளவுக்கு மீறி நம்ம வந்து ஒர்க் அவுட் போட்டால் மட்டும் வந்துடுமா? ஃபுட்டு வேணும். நார்மல் ஃபுட்டில் அந்த மசில்கள் கெயின் ஆகாது. நீ என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணிட்டான், பவுட்ரு குறுக்கு வழி தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லாமே பவுட்ரு வந்துருச்சு. பவுட்ரு, இன்ஜெக்ஷன்னு. சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி வந்து பாடி பில்டிங்கில் எவனா நேச்சுரல் நேச்சுரல் ஆனால் பவுட்ரு யூஸ் பண்ணாமல் எவனும் நேச்சுரல்னு இருக்க முடியாது. இதெல்லாம் சும்மா அப்படி பில்டப் போடுறது. Six pack, muscles gain, muscles பிரியுதுனாலே அது வந்து என்ன, பவுட்ரு கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணலாம் கூட பவுட்ரு யூஸ் பண்ணுவாங்க. அதான் களி குடிக்கிறானுங்களே ஹார்லிக்ஸ் பாட்டில் மாதிரி, அப்படியே பூஸ்ட் மாதிரி, என்ன அது பவுட்ரு தான். அதனால் பவுட்ரு, இன்ஜெக்ஷன் இதெல்லாம் என்ன ஆகும்? அன்னைக்கு உடற்பயிற்சி செஞ்சவங்க கரலா கட்டில் அன்னைக்கு உடற்பயிற்சி செஞ்சவங்களாம் சாகிற வரைக்கும் கூட அவனுடைய உடல் கட்டுக்கோப்பாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி உடற்பயிற்சி செய்கிறவங்களாம் 50-60 வயசானா ஹார்ட் அட்டாக்ல இறக்குறான், நரம்பு தளர்ச்சியில் பாதிக்கப்பட்டுறான். காரணம், போட்டி வேணாம் மக்களே, உடற்பயிற்சியில் போட்டி வேணாம். உன்னுடைய ஆரோக்கியத்துக்காக மட்டும் உடற்பயிற்சி செய், போட்டிக்காக செய்யாத.